நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, நம்ம வீரா கழுத்தில் தாலி கட்ட போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா அது வந்து நம்ம மாறன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மாறன் தாங்க வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டுறாரு. அதெல்லாம் பார்க்குறதுக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த நந்தினி இருக்காங்கல்ல, அரவிந்தோட லவ்வர், அவங்க வந்து அந்த ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் கூடி வந்து நம்ம இவங்க போகிறாங்க, அதாவது நம்ம வீராவோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம சூர்யா போகிறாங்க. சூர்யா போனவுடனே என்ன எங்களுக்குள்ளே யாரோ அழுகுற மாதிரி சத்தம் கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே போய் பார்க்காங்க. பார்த்தா இவங்க வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயும் என்னாச்சு, எதுக்குமா அழுகுறீங்க, உங்களுக்கு யார், நீங்கள் இங்கே உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க இந்த ரூமில் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் வந்து அந்த கல்யாணம் ஆக போதில் அந்த பையனோட லவ்வர் நான் தான், இப்போ என்னடானா என்னை ஏமாற்றிட்டு வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம், இல்லைன்னா நான் எதுக்கு இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்கேன், சரி எதுக்கு உங்களை வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து ரொம்ப புவர் ஃபேமிலி, எங்ககிட்ட வரதட்சணை பண்ணுற அளவுக்கு வந்து காசு கிடையாது, அதனால் என்னை வேணான்னு சொல்லிட்டு இப்போ நல்லா வரதட்சணை கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சூர்யா கிளம்புறாங்க. இது சரியாக வராது, அரவிந்த் வந்து ரொம்ப கெட்டவனாக இருக்கான், வீரா வந்து அரவிந்த் கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது, எப்படியாவது தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மாறன் வந்து கண்ணில் படுறாங்க. சரி மாறன்டே சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கையில் வந்து தாலியை கொடுக்காங்க. இந்தா இதை கொண்டு போய் வீரா கழுத்தில் கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ போய் எதுக்கு நான் அதுக்கு கட்டணும், அவளே புரிஞ்சுக்கிருவேன், அளவா ஏற்றுக்குருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவ இனிமேல் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியலை, அவள் வம்படியாக இருக்கா, அதுவும் இல்லாமல் அந்த அரவிந்த் வந்து ரொம்ப கெட்டவன், இப்போ தான் அவனை பற்றி நல்லா புரிஞ்சு, அதனால் வந்து வீரா வந்து அரவிந்துக்கு வந்து மனைவி ஆகவே கூடாது, அவன் வந்து ரொம்ப கெட்டவன், நீ தான் வீராக்கு ஏற்ற ஜோடி, கண்டிப்பாக நீ தான் தாலி கட்டணும், இதை போய் தாலி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. பரவாயில்லையே, நமக்கு சப்போர்ட்டெல்லாம் கூடிக்கிட்டு இருக்குது, எனக்கும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இது இப்போ விட்டால் வீராவை அதுக்கடுத்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கான சான்ஸே இருக்காது, அதனால் நானும் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு போய் ஸ்டேஜிலே நின்றுக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு பார்த்தா நம்ம கண்மணி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீராவை பார்த்தீங்களா லூஸ் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷோட அம்மாட்ட சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நானும் பார்த்தேன், அவனை பார்த்தா காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளியும் ராகவனும் வந்து பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாறனை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நானே போய் உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டி வீராக்கும் மாறனும் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் பேசாம வர்றா, அப்படி பண்ணுறதா இருந்தால் அவன் ஆல்ரெடி பண்ணியிருப்பான், இரு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து ராகவனை கொஞ்சம் சாந்தப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஐயர் வந்து சொல்கிறாரு, நாளி ஆயிடுச்சு மணப்பொண்ணை கூட்டுவாங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் அவங்கள வந்து நம்ம வீராவை வந்து சூர்யா வந்து கூட்டு வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஸ்டேஜில் வந்து தாலியோடு வந்து நம்ம மாறன் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. வந்தால் தாலியை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் பக்கத்தில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.